கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. குருவே சரணம். ஸ்ரீ குலதெய்வம் ஸ்ரீ மாரியம்மனின் அருளாசியோடு பங்குனி உத்திர சிறப்புகள். அனைவருக்கும் வணக்கம். பங்குனி உத்திரம் என்பது முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரத நாட்களில் ஒன்றாகும். ஆனால் இது அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாள் என்பது பலரும் அறியாத ஒன்றாகும். பங்குனி மாதம் பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணையும் நாளே பங்குனி உத்திரமாகும். அதாவது தமிழ் மாதங்களில் 12வது மாதமாக வருவது பங்குனி. அதே போல நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரமாக வருவது உத்திரம் நட்சத்திரம். இவை இரண்டும் இணையும் நாள் என்பதால் 12 கரங்களை உடைய முருகப்பெருமானுக்குரிய விரத நாட்களாக பங்குனி உத்திரம் சொல்லப்படுகிறது. பங்குனி உத்திரத்தன்று முருகன் கோவில்களிலும் சிவன் கோவில்களிலும் திருவிழாக்கள், மகோற்சவம், பிரம்மோற்சவம் ஆகியவை நடத்தப்படுகிறது. இந்த பங்குனி மாதத்தில் முருக பக்தர்கள் தேர் இழுப்பது, காவடி எடுப்பது, பாலபிஷேகம் செய்வது, பால் காவடி எடுப்பது போன்ற விசேஷங்கள் நடைபெறுகின்றன. சிவனின் தியானத்தை கலைத்த மன்மதனை சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்து எரித்து சாம்பலாக்கினார். இதனால் கலங்கி நின்ற தேவர்களுக்கு ஆறுதல் கூறுவதற்காக சிவன் பார்வதி தேவியை மணந்தார். இந்நாளில் சிவன் அம்பிகையை திருமண கோலத்தில் அலங்கரித்து வேத மந்திரங்கள் ஓத ஹோமம் போன்றவை நடத்தி இருவரையும் ஊர்வலமாக கொண்டு சென்று பள்ளியறைக்கு அனுப்பி வைப்பார்கள். இந்த பள்ளியறை பூஜையை ஆன்மாக்கள் அனைத்தும் பரம்பொருளான சிவனுடன் ஐக்கியமாக வேண்டும் என்ற உயரிய தத்துவத்தை உணர்த்தும் உன்னத நாளாக பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுகிறது. பங்குனி உத்திர தினத்தில் இந்த பங்குனி உத்திர தினத்தில் தான் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மதுரையில் திருமணம் நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. அதே போல முருகன் தெய்வானையை மணந்தார், ராமர் சீதையை மணந்தார், ஸ்ரீரங்கநாதர் ஆண்டாள் தெய்வத்தை மணந்தார். இந்த தெய்வ திருமணங்கள் பலவும் நடைபெற்ற நாளாக பங்குனி உத்திரம் சொல்லப்படுகிறது. அதனாலேயே பங்குனி உத்திரத்தன்று கடைபிடிக்கப்படும் விரதத்திற்கு கல்யாண விரதம், திருமண விரதம் என்று அழைப்பது உண்டு. இந்த நாளில் திருமணமாகாத இளைஞர்களும் கன்னிப்பெண்களும் முருகன் மற்றும் சிவபெருமானை திருமண கோலத்தில் கண்டு தரிசித்தால் அவர்களுக்கு நிச்சயம் திருமண பாக்கியம் கைகூடும் என்பது நம்பிக்கை. இந்த பங்குனி உத்திர நாளில் விரதம் மேற்கொண்டு மணமாகாதவர்கள் திருமண பந்தத்தில் இணைய வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு வாழ்க வளமுடன் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.